ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் என் அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, இன்றைக்கு இந்த காலை வேளையிலே கர்த்தர் நமக்கு கொடுக்கிற ஒரு வாக்குத்தத்தத்தை நாம் எடுத்துக்கொள்வோம். யோவான் சுவிசேஷம் 1ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம் சொல்லுது, அவருக்குள் ஜீவன் இருந்தது, அந்த ஜீவன் மனுஷனுக்கு ஒளியாய் இருந்தது. பாருங்க, என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இடத்துல ஜீவன் இருந்தது, அந்த ஜீவன் மனுஷனுக்கு ஒளியாய் இருந்ததா. இன்னைக்கு அநேக ஜனங்கள் இருளுக்குள்ள வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்க, இருளுக்குள்ள இருந்து கொண்டிருக்கிறாங்க. என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இடத்துல ஜீவன் இருந்ததா. அந்த ஜீவன் மனுஷனுக்கு தேவன் கொடுக்கும் பொழுது அந்த மனுஷனை தேவன் ஒளியில பிரகாசிக்கும்படிக்காக மனுஷனை தெரிந்து கொண்டவராய் இருக்கிறார். கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, இன்றைக்கு இந்த காலை வேளையிலே நாம ஏதோ ஒரு இருளுக்குள்ளே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஏதோ ஒரு காலகட்டத்திலே நம்ம ஏதோ வாழ்ந்து கொண்டு இருந்து கொண்டிருக்கிறோம். அப்படி கிடையாது வாழ்க்கை. வேதம் சொல்லுது, அவருக்குள்ள ஜீவன் இருந்தது, அந்த ஜீவன் மனுஷனுக்கு ஒளியாய் இருந்தது. கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, இன்றைக்கு நீயும் நானும் அவருடைய ஒளியிலே நடக்கிற பிள்ளைகளாக நீயும் நானும் வாழ்கிறவர்களா இருக்க வேண்டும். இன்றைக்கு தகப்பன் நமக்காக யாவும் செய்து முடிக்கிற அந்த உன்னதத்திலே இருந்து தேவன் நமக்காக இறங்கி வந்து நம் மீது இருந்த இருளை தேவன் நீக்கி போட்டு நமக்கு தேவன் வெளிச்சத்தை கொடுக்கும்படிக்காக இந்த உலகத்திலே ரட்சகராக வந்து உன்னுடைய பாவங்களையும் என்னுடைய பாவங்களையும் என்னுடைய அக்கிரமங்களையும் உன்னுடைய அக்கிரமங்களையும் என் தேவனாகிய கர்த்தர் அவர் வெளிச்சமாய் மாற்றின தேவனாய் இருக்கிறார். கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, இன்றைக்கு நீ வெளிச்சத்தில் வாழும் பொழுது கர்த்தர் உன் குடும்பத்தை ஆசீர்வதிப்பாராக, கர்த்தர் உன் குடும்பத்தை நடத்துவாராக, கர்த்தர் உன் குடும்பத்தை போஷிப்பாராக, கர்த்தர் உன் குடும்பத்தை ஆதரிப்பாராக. நாம் எல்லாரும் ஜெபிக்கலாமா? கண்கள் மூடி நாம் ஜெபிப்போம். எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட தகப்பன் இந்த காலை வேளையிலே அவருக்குள்ள ஜீவன் இருந்தது, அந்த ஜீவன் மனுஷனுக்கு ஒளியா இருந்தது என்று நாங்கள் பார்க்கிறோம் அப்பா. ஆம் ஆண்டவரே, ஒவ்வொரு மனுஷனும் ஆண்டவரே இன்றைக்கு இருளிலே வாழ்ந்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளை கர்த்தர் உங்க கரத்திலே நாங்கள் ஒப்புக் கொடுக்கிறோம் சுவாமி. நீர் பொறுப்பெடுத்து வழி நடத்தும். இயேசுவின் நாமத்தினால் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.